இந்த தீனதயாள்னு இருந்துகிட்டு நம்ம விக்ரம மாட்டி விட போறதா நினச்சிக்கிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவன் தோண்டின குழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவனே இப்போ விழ போறான். அதாவது நம்ம விக்ரம் இப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ்க்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த ஜட்ஜுக்கும் நல்லாவே தெரியும். ஆரம்ப கட்ட காலத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு எந்த ஒரு தவறையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுசா நம்புறவரு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்துட்டு சார் உங்களுக்கே நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாம நான் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட உள் மனசுக்கு கூட தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, சரிப்பா நீ சொல்ற, நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்டுக்கிறேன், ஆனா எதிரான உனக்கு எதிரான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து சொல்ற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு நான் வந்து அதாவது எனக்கு ஒருத்தங்க மேலே டவுட் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த தீனதயாளனோட வீட்டில் சோதனை போடணும், அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் இருக்குது அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் நம்ம அதாவது ஜட்ஜ் இருந்துக்கிட்டு இந்த தீனதயாளனை இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா போக விடுறதில்ல, விக்ரமும் அங்கேயே இருக்காரு ஆஸ் யூஷுவல். ஆனால் நம்ம சுபாஷ் முதற்கொண்டு எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு போய் சர்ச் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான கேஸு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். நம்ம ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையுமே விக்ரம் மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாரு. நம்ம விக்ரம்க்கு அதாவது அவர் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த தீனதயாளனை பற்றியும் நம்ம ஜட்ஜுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றதுனால இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த தீனதயாளன் வந்துட்டு சார் இவன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் இருக்கிறதா வாய்ப்பே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாம் தூம்னு வந்து குதிச்சுட்டு இருக்கான். இப்போது போன சுபாஷ் வந்துட்டு ஒரு எவிடன்ஸ் இல்லை, ரெண்டு எவிடன்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வராரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் நல்லா பக்காவாக வேலையை ஈஸியாக முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நடந்ததை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் ரெண்டு பேர் வந்து வழி மறைச்சாங்க. அதாவது ஒருத்தன் வந்து காக்கா வழி மற அந்த மாதிரி ஆக்டிங் பண்ணான், அந்த லேடி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பைக்கில் வந்து அந்த இதை வந்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு அந்த தீனதயாளனோட வீட்டில் நம்ம இவங்க சுபாஷ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது போதைப் பொருள் வந்து கடத்துறத வந்து இது தடுக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே போலீஸ்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அங்கே செக் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அதாவது ஒரு அட்டைப்பொட்டி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிச்சிடுது. இப்போது அதை எடுத்துக்கிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்டிங் போட்டாங்க இல்லையா, அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு நேராக வந்து ஜட்ஜு முன்னாடி வந்து நிறுத்த ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இது வந்து விக் அந்த தீனதயாளனோட வீட்ல எடுத்த போதைப் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கிட்ட காட்டுறது மட்டும் இல்லாம, அடுத்ததா அந்த ஒரு பொட்டலத்த எடுத்து நாங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாரோட பைக்ல வச்சோம். அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே பண்ண சொன்னது தீனதயாளன் தான் அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இத கேட்டதும் ஜட்ஜே ஆடி போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம, யோவ் நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நீ எல்லாம் அசிஸ்டன்ட் கமிஷனர்ன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வெக்கமா இல்ல? அப்படி இப்படின்ற மாதிரி காரி துப்பி அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளனை தூக்கி ஜெயில்ல போட போறாங்க. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது. போதைப் பொருள் கடத்தல் அப்படின்னாலே விக்ரமே இப்போ வசமா சிக்கியிருப்பாரு. ஆனா கொஞ்சம் உஷாரா இருந்ததுனால எல்லாமே முடிஞ்சு இப்போ ஆதாரத்தோட நிரூபிச்சு இந்த தீனதயாளனை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.